நண்பர்களே, நீங்கள் இறந்தாலும் செப்டம்பர் இருபத்திரண்டு முதல் அக்டோபர் ஒன்று வரையிலான ஷரதிய நவராத்திரியின் ஒன்பது நாட்களில் தவறுதலாக இந்த ஐந்து விஷயங்களைச் செய்யாதீர்கள். இல்லையெனில் அன்னை தேவி உங்கள் மீது கோபப்படுவாள், வறுமை உங்கள் வீட்டிற்குள் வந்துவிடும். ஷரதிய நவராத்திரியின் போது நீங்கள் தவறுதலாக இந்த விஷயங்களைச் செய்தால், அன்னை தேவி உங்களை ஒருபோதும் மன்னிக்க மாட்டாள், உங்களை சபிப்பாள். ஆம் நண்பர்களே, இந்த ஷரதிய நவராத்திரியின் போது நீங்கள் பூஜை, பாராயணம் அல்லது விரதம் செய்யாவிட்டாலும், ஷரதிய நவராத்திரியின் இந்த புனித நாட்களில் இந்த ஐந்து விஷயங்களைச் செய்யாதீர்கள். மேலும் இந்த ஷரதிய நவராத்திரி இருநூற்று பத்தொன்பது ஆண்டுகளுக்குப் பிறகு வந்துவிட்டது. இந்த ஆண்டு ஷரதிய நவராத்திரியின் போது அமிர்த சித்தி மற்றும் சர்வார்த்த சித்தி யோகாவின் புனித கலவை உருவாகிறது. இதன் காரணமாக சில செயல்கள் கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளன. எனவே ஷரதிய நவராத்திரியின் இந்த புனித நாட்களில் இந்த ஐந்து விஷயங்களைச் செய்யாதீர்கள். மீதமுள்ளவை உங்கள் விருப்பம். நண்பர்களே, பாருங்கள், விஷயம் என்னவென்றால் உங்களுக்கு அறிவுரை வழங்குவது மட்டுமே எங்கள் பொறுப்பு. இப்போது நீங்கள் எங்கள் ஆலோசனையை பின்பற்றுகிறீர்களா இல்லையா என்பது உங்களுடையது. அது முற்றிலும் உங்கள் விருப்பம். ஆனால் ஒன்று நிச்சயம், நீங்கள் எங்கள் ஆலோசனையை பின்பற்றினால் உங்கள் வேலை எளிதாகிவிடும், நீங்கள் சரியான திசையில் செல்வீர்கள், மேலும் அன்னை தேவி உங்கள் வீட்டில் வசிப்பார். நண்பர்களே, நவதுர்கா மாதாவைப் பற்றிய தனது சமீபத்திய கதையில் பூஜ்ய குருஜி ஷரதிய நவராத்திரியின் போது பெண்களும் ஆண்களும் இந்த ஐந்து விஷயங்களை தவறுதலாகத் தவிர்க்க வேண்டும் என்றும் விளக்கியுள்ளார். பக்தர்களே, இந்த ஷரதிய நவராத்திரியை இலகுவாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். ஏனெனில் இந்த ஆண்டு ஷரதிய நவராத்திரி பித்ரு பக்ஷ அமாவாசை மற்றும் சூரிய கிரகணத்திற்கு பிறகு வருகிறது. எனவே பக்தர்கள் குறிப்பாக ஷரதிய நவராத்திரியில் இவற்றைச் செய்வதை நீங்கள் கண்டிப்பாக தடை செய்துள்ளனர். எந்தவொரு பெண்ணோ அல்லது ஆணோ அறியாமல் இவற்றைச் செய்தால் தேவி அவர்கள் மீது கோபப்படுகிறாள், மேலும் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஏமாற்றத்தை எதிர்கொள்கிறார்கள். நமது இந்து மதத்தில் ஷரதிய நவராத்திரி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகக் கருதப்படுகிறது. ஏனெனில் இது அன்னை தேவியின் ஒன்பது வெவ்வேறு வடிவங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஷரதிய நவராத்திரியின் போது யாராவது இந்த ஐந்து விஷயங்களைச் செய்தால் தேவி கோபப்படுகிறாள், இது வறுமை மற்றும் வறுமைக்கு வழிவகுக்கும். திருமணமான பெண்கள் குறிப்பாக இதை பற்றி மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் அவர்களின் வீடுகளில் கடுமையான வறுமை ஏற்படும். எனவே நண்பர்களே, இந்த வீடியோவை லேசாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஏனென்றால் இந்த ஆண்டு பல ஆண்டுகளுக்குப் பிறகு இந்த ஷரதிய நவராத்திரி மிகவும் அரிதான சூழ்நிலையில் வருகிறது. ஷரதிய நவராத்திரியின் போது உங்கள் வாழ்க்கையில் நூற்று ஒன்று விழுக்காடு செல்வத்தை உறுதி செய்ய நீங்கள் என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் கற்றுக்கொள்வோம். இந்த வீடியோவில் ஷரதிய நவராத்திரியின் போது நீங்கள் தவிர்க்க வேண்டிய ஐந்து தவறுகளையும் நாங்கள் விவாதிப்போம். இந்த ஐந்து தவறுகள் ஏழு வாழ்நாள் முழுவதும் வறுமைக்கு வழிவகுக்கும். மேலும் பக்தர்களே, ஷரதிய நவராத்திரியின் போது நீங்கள் நிச்சயமாக செய்ய வேண்டிய மூன்று விஷயங்களையும் நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். எனவே பக்தர்களே, இன்றைய வீடியோ மிகவும் தகவலறிந்ததாக இருக்கும். உங்கள் நன்மைக்காக இறுதி வரை அதை பார்க்க மறக்காதீர்கள். பலர் வீடியோக்களை இடைவிடாமல் பார்க்கிறார்கள், அவற்றை குறைத்து விடுகிறார்கள். பின்னர் அத்தகைய நபர் வாழ்க்கையில் ஒருபோதும் வெற்றியை அடைய முடியாது.
எனவே வீடியோவை பாதியிலேயே விட்டுவிடாதீர்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். இன்றைய காணொளியில் சரதிய நவராத்திரியில் நீங்கள் தவிர்க்க வேண்டிய ஐந்து தவறுகள், குடும்பத்திற்கு எந்த தீங்கும் ஏற்படாமல் இருக்க இந்த நாளில் நீங்கள் என்ன சாப்பிட வேண்டும், என்ன சாப்பிடக்கூடாது மற்றும் சரதிய நவராத்திரியில் பின்பற்ற வேண்டிய மூன்று அல்லது நான்கு பயனுள்ள பரிகாரங்கள் பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காணொளியில் இந்த தகவல்களை எல்லாம் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொளியை பார்த்த பிறகு நீங்கள் வேறு எந்த காணொளிகளையும் பார்க்க வேண்டியதில்லை. எனவே பக்தர்களே, இந்த காணொளியில் இனி நேரத்தை வீணாக்காமல் தொடரலாம். பக்தர்களே, இந்த சரதிய நவராத்திரியில் மாதா ராணியின் ஆசிகள் உங்களுடன் இருக்க வேண்டுமென்றால் தயவு செய்து வீடியோவை லைக் செய்யவும். எங்கள் சேனலான வாஸ்து குறிப்புகளுக்கு குழு சேர்ந்து கருத்துப் பிரிவில் ஜெய் மாதா தி என்று எழுதவும். நண்பர்களே, சரதிய நவராத்திரி நாள் மாதா ராணியை மகிழ்விப்பதற்காக என்று குருஜி கூறுகிறார். இது பூஜை மற்றும் பிரார்த்தனைகளை செய்வதற்காக. ஆனால் சரதிய நவராத்திரி நாளில் இந்த ஐந்து விஷயங்களைச் செய்தால் அது மாதா ராணியை கோபப்படுத்துகிறது. வாஸ்து சாஸ்திரத்தில் சில செயல்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. இது சிலருக்கு மட்டுமே தெரியும். இந்து மதத்தில் சரதிய நவராத்திரி மாதா ராணியின் நாளாக கருதப்படுகிறது. அதனால்தான் வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்புக்காக சிறப்பு சரதிய நவராத்திரி பூஜைகளைச் செய்வதோடு, சரதிய நவராத்திரி விரதங்களும் இந்த நாளில் கடைபிடிக்கப்படுகின்றன. ஆனால் இந்த ஐந்து விஷயங்களை நீங்கள் இந்த நாளில் செய்தால் உங்கள் செல்வத்தை இழக்க நேரிடும். மேலும் சரதிய நவராத்திரி என்பது தாய் தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள். மேலும் ஒவ்வொரு வீட்டிலும் அவளை வைத்திருப்பது மிகவும் முக்கியம் என்பதால் தேவி உங்கள் மீது கோபப்படக்கூடும். ஏனென்றால் இந்த நாட்களில் கடவுளின் ஆசீர்வாதம் இல்லாமல் வாழ்க்கை மிகப்பெரிய துன்பங்களால் நிரப்பப்படலாம். சரதிய நவராத்திரியில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை ஆராய்வோம். முதலில் பக்தர்களே, உங்கள் நேரத்தை வீணாக்காமல் வீடியோவை தொடங்குவோம். பக்தர்களே, முதலில் கேளுங்கள். நமது இந்து மதத்திலும் பண்டைய வேதங்களிலும் சரதிய நவராத்திரி அனைத்து தேதிகளிலும் மிகவும் புனிதமானதாகக் கருதப்படுகிறது. மேலும் சரதிய நவராத்திரி தினம் அன்னை தேவியின் ஒன்பது வெவ்வேறு வடிவங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த நாளில் உண்ணாவிரதம், மந்திரம், தவம் மற்றும் தியானம் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. சரதிய நவராத்திரியில் மேற்கொள்ளப்படும் எந்தவொரு பரிகாரமும் ஒருபோதும் வீண் போகாது என்று வேதங்கள் கூறுகின்றன. சாஸ்திரங்களின்படி இந்த மிகவும் புனிதமான மற்றும் புனிதமான தேதியில் சில செயல்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. அவ்வாறு செய்வது வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். மேலும் லட்சுமி தேவியின் அதிருப்திக்கு கூட வழிவகுக்கும். சரதிய நவராத்திரியில் என்ன செயல்களை தவிர்க்க வேண்டும் என்பதைக் கண்டுபிடிப்போம். சரதிய நவராத்திரியில் நாம் தவிர்க்க வேண்டிய தவறுகளை முதலில் விவாதிப்போம். சரதிய நவராத்திரி என்பது அன்னை தேவியின் நாள் என்று நமது மத நூல்கள் தெளிவாக கூறுகின்றன.
அத்தகைய சூழ்நிலையில், யாராவது தற்செயலாக இறைச்சி அல்லது மதுவை உட்கொண்டால், அவர்கள் அடுத்த பல பிறப்புகளுக்கு குழந்தை இல்லாதவர்களாகிவிடுவார்கள். மேலும் அத்தகையவர்கள் தற்செயலான விபத்துகளுக்கும் பலியாகலாம். எனவே ஷரதிய நவராத்திரியில் பெண்களும் ஆண்களும் வீட்டில் தாமசப் பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். அல்லது அவர்களின் குடும்பத்தில் உள்ள எவரையும் அவ்வாறு செய்ய அனுமதிக்கக்கூடாது. அடுத்த பணியைப் பற்றி பேசலாம். நண்பர்களே, ஷரதிய நவராத்திரியின் போது உங்கள் மனதை அமைதியாக வைத்திருக்க வேண்டும். இது போன்ற புனிதமான மற்றும் புனிதமான நாட்களில் நீங்கள் யாருடனும் சண்டைகள் அல்லது மோதல்களை தவிர்க்க வேண்டும். நண்பர்களே, அடுத்து ஷரதிய நவராத்திரியின் போது எந்தப் பெண்ணையும் அல்லது பெண்ணையும் அவமதிக்க வேண்டாம். உண்மையில் ஒரு நாளில் மட்டுமல்ல, எந்த நேரத்திலும் ஒரு பெண்ணை அவமதிப்பதை தவிர்க்க வேண்டும். லட்சுமி தேவி பெண்மையின் உருவகமாக கருதப்படுகிறார். எனவே ஷரதிய நவராத்திரியின் போது ஒரு பெண்ணை அவமதிப்பது லட்சுமி தேவியை அவமதிப்பதாக கருதப்படுகிறது. பெண்கள் மதிக்கப்படாத இடங்களில் லட்சுமி தேவி ஒருபோதும் வீடுகளுக்கு வருவதில்லை. எனவே ஷரதிய நவராத்திரியின் போது கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் சண்டையிடுவதைத் தவிர்க்க வேண்டும், தவறுதலாக கூட. இந்த கருத்து வேறுபாடு கடுமையான பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும் என்று நம்பப்படுகிறது. ஷரதிய நவராத்திரியின் போது திருமண வாழ்க்கையில் பிரச்சினைகளை ஏற்படுத்தக்கூடிய எதையும் தவிர்க்கவும். ஷரதிய நவராத்திரியின் புனித நாட்களில் அசைவ உணவை தவிர்க்க வேண்டும். மேலும் இந்த நாளில் மதுவையும் தவிர்க்க வேண்டும். முடிந்தால் ஷரதிய நவராத்திரியின் போது சாத்விக் உணவை மட்டுமே சாப்பிடுங்கள். இந்த நாளில் இறைச்சி மற்றும் மது அருந்துவது வீட்டிற்கு அமைதியின்மையை ஏற்படுத்துகிறது. மேலும் துர்கா தேவி அதிருப்தி அடைந்து அத்தகைய வீடுகளை விட்டு வெளியேறுகிறார். இரண்டாவதாக, ஷரதிய நவராத்திரியின் போது பக்தர்கள் கருப்பு ஆடைகளை அணிவதை தவிர்க்க வேண்டும். ஷரதிய நவராத்திரியில் கருப்பு ஆடைகளை அணிவதும் அசுபமாகக் கருதப்படுகிறது. ஏனெனில் கருப்பு எதிர்மறை சக்தியை குறிக்கிறது மற்றும் தாமச குணங்களுடன் தொடர்புடையது. பக்தர்கள் இந்த நாளில் வெள்ளை, மஞ்சள், பச்சை அல்லது பிற வெளிர்நிற ஆடைகளை அணிய வேண்டும். ஏனெனில் இந்த நிறங்கள் நேர்மறை சக்தியை ஈர்க்கின்றன மற்றும் பூஜையின் செயல்திறனை அதிகரிக்கின்றன. துர்கா தேவியை தியானிக்க, ஒருவர் ஒளி மற்றும் தூய வண்ணங்களின் ஆடைகளை அணிய வேண்டும். மூன்றாவதாக, ஷரதிய நவராத்திரியில் பக்தர்கள் தாமதமாக தூங்குவதை தவிர்க்க வேண்டும். ஷரதிய நவராத்திரியில் தாமதமாக தூங்குவதும் தாமதமாக எழுந்திருப்பதும் அசுபமாக கருதப்படுகிறது. இந்த நாள் குறிப்பாக விழிப்பு மற்றும் தவத்திற்கான நாள். இந்த நாளில் பக்தர்கள் இரவில் விழித்திருந்து அன்னை தேவியை வணங்கி தங்கள் மனதையும் உடலையும் சுத்திகரிக்க வேண்டும். தாமதமாக தூங்குவது சோம்பலை ஏற்படுத்தும் மற்றும் சரியான செறிவை தடுக்கும். எனவே ஒருவர் அதிகாலையில் எழுந்து குளித்து பூஜையை தொடங்க வேண்டும். நான்காவது, ஷரதிய நவராத்திரியில் பக்தர்கள் முடி மற்றும் நகங்களை வெட்டுவதை தவிர்க்க வேண்டும். ஷரதிய நவராத்திரியில் முடி மற்றும் நகங்களை வெட்டுவதும் அசுபமாக கருதப்படுகிறது. இந்த நாள் தூய்மை மற்றும் தவத்திற்கான நாள். மேலும் உடலை அவமதிப்பது அதன் நோக்கத்திற்கு முரணானது. மத நூல்களின்படி இந்த நாளில் உடலின் எந்தப் பகுதியையும் சுத்தம் செய்வதையோ அல்லது வெட்டுவதையோ தவிர்க்க வேண்டும்.
இந்த நாள் தியானம், ஆன்மீக பயிற்சி மற்றும் தாய் தெய்வ பக்திக்கான நாள். எனவே இந்த நாளில் இந்த செயல்களை தவிர்க்க வேண்டும். நண்பர்களே, நவராத்திரியில் தானம் செய்வது நல்லது என்று குருஜி கூறுகிறார். இருப்பினும் இந்த நாளில் சில பொருட்களை தானம் செய்வது அசுபமாக கருதப்படுகிறது. நவராத்திரியின் இந்த ஒன்பது நாட்களில் யாரும் கடுகு எண்ணெயை தானம் செய்யக்கூடாது. கடுகு எண்ணெய் தானம் செய்வது சனி கிரகத்தை பலவீனப்படுத்துகிறது என்று நம்பப்படுகிறது. இது உங்கள் பொருள் நல்வாழ்வை குறைக்கிறது. இரும்பு அல்லது இரும்பினால் செய்யப்பட்ட பொருட்களையும் தவிர்க்க வேண்டும். நண்பர்களே, அடுத்து வெங்காயம் மற்றும் பூண்டு போன்ற தாமசப் பொருட்களை இந்த நாட்களில் தானம் செய்வதை தவிர்க்க வேண்டும். இது உங்கள் ஜாதகத்தில் லட்சுமி, சுக்கிரன் மற்றும் சுக்கிரன் தேவியின் செல்வாக்கை பலவீனப்படுத்துகிறது. நவராத்திரியின் போது கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் சண்டையிடுவதையும் தவிர்க்க வேண்டும். ஷரதிய நவராத்திரியின் போது நாம் தவிர்க்க வேண்டிய மற்றொரு தவறு, நம் வீட்டின் பிரதான நுழைவாயிலில் காலணிகள், செருப்புகள் அல்லது துடைப்பத்தை வைப்பது. பிரதான நுழைவாயிலில் ஒரு துடைப்பம் அல்லது செருப்புகள் வைக்கப்பட்டால், லட்சுமி உடனடியாக வெளியேறிவிடுவார். மேலும் லட்சுமி வீட்டிற்குள் நுழையாதபோது வறுமை நிலவும். இது வீட்டிற்கு நிதி நெருக்கடியையும் மோசமான காலங்களையும் கொண்டுவருகிறது. எனவே இந்த நாளில் உங்கள் வீட்டின் பிரதான நுழைவாயிலை சுத்தமாக வைத்திருக்க நினைவில் கொள்ளுங்கள். மேலும் காலணிகள் மற்றும் செருப்புகளை வெளியே விடுவதைத் தவிர்க்கவும். இப்போது எலுமிச்சை மற்றும் பச்சை மிளகாய் பற்றி பேசலாம். மக்கள் தங்கள் வீட்டின் பிரதான நுழைவாயிலில் எலுமிச்சை மற்றும் பச்சை மிளகாயை தொங்கவிடுவதை நீங்கள் அடிக்கடி பார்த்திருக்கலாம். ஏனென்றால் எலுமிச்சை மற்றும் பச்சை மிளகாய் வறுமையை போக்கும் உணவாக கருதப்படுகிறது. பிரதான நுழைவாயிலில் வைக்கப்படும் போது வறுமை உங்கள் வீட்டிற்குள் நுழைய முடியாது. எனவே இந்த சடங்கு குறிப்பாக ஷரதிய நவராத்திரியில் வறுமையை போக்க செய்யப்படுகிறது. பலர் கேட்கும் மற்றொரு கேள்வி என்னவென்றால், லட்சுமி ஏன் வீட்டிற்குள் நுழைவதில்லை? எனவே வீட்டில் பெண்கள் மதிக்கப்படாவிட்டால் லட்சுமி அங்கு வசிப்பதில்லை. பெண்களும் பெரியவர்களும் அவமரியாதை செய்யப்பட்டால் லட்சுமி அங்கு வருவதில்லை. ஏனெனில் பெண்கள் லட்சுமியின் உருவகமே. எனவே ஷரதிய நவராத்திரியிலும் எப்போதும் பெண்களை மதிக்கவும். மேலும் வீட்டில் உடைந்த சிலைகளை ஒருபோதும் வணங்க வேண்டாம். பலர் தங்கள் பற்றுதலின் காரணமாக உடைந்த சிலைகளை தொடர்ந்து வணங்குகிறார்கள். இருப்பினும் வேதங்களின்படி உடைந்த சிலைகள் இருக்கும் இடத்தில் தெய்வங்கள் வசிப்பதில்லை. எனவே வீட்டில் உடைந்த சிலை அல்லது ஒரு தெய்வத்தின் கிழிந்த புகைப்படம் இருந்தால், அதை மண்ணில் புதைத்து விடுங்கள் அல்லது ஆற்றில் மூழ்கடிக்கவும். ஷரதிய நவராத்திரியின் போது திருமணமான பெண்கள் அல்லது வேறு எந்தப் பெண்களும் பூஜை செய்யும்போது முழு வெள்ளை நிற ஆடைகளை அணியக்கூடாது. மேலும் அவர்கள் முழு கருப்பு நிற ஆடைகளை அணிவதை தவிர்க்க வேண்டும். இது பூஜை அல்லது விரதத்தை சீர்குலைக்கிறது, ஏனெனில் நிறம் துக்கத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. பக்தர்கள் மாதாவின் சௌகியை அமைக்கும் போது அதன் கீழ் காகிதத்தை வைக்க வேண்டாம். மாதாவின் சௌகி எப்போதும் சிவப்பு துணியால் செய்யப்பட வேண்டும். நவராத்திரியின் இந்த ஒன்பது நாட்களிலும் விரதம் இருப்பவர் சௌகியின் முன் தங்கள் இருக்கையை வைக்க வேண்டும் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள்.
நவராத்திரியின் போது நீங்கள் மாதாவின் சௌகியை அமைத்து ஜவரே நட்டிருந்தால், நவராத்திரியின் போது அதை கவனிக்காமல் விடக்கூடாது. அவ்வாறு செய்வது மிகவும் அபசகுனமாக கருதப்படுகிறது. இது துர்கா தேவியை கோபப்படுத்துகிறது, அவள் என்றென்றும் வெளியேறுகிறாள். பக்தர்களே, நவராத்திரியின் போது துர்கா தேவியின் முன் என்னென்ன பொருட்களை செலுத்த வேண்டும், என்னென்ன பொருட்களை தவிர்க்க வேண்டும் என்பதைப் பற்றி இப்போது விவாதிப்போம். பக்தர்களே, தவறுதலாகக் கூட இந்த பொருட்களை துர்கா தேவியின் முன் வைக்காதீர்கள். இல்லையெனில் உங்கள் முழு வாழ்க்கையையும் அழித்துவிடுவீர்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் கண்ணீரைத் தவிர வேறு எதையும் நீங்கள் அனுபவிப்பீர்கள். இந்து மதத்தில் தேங்காய் மகிழ்ச்சி, செழிப்பு, செல்வம், பக்தி மற்றும் மரியாதையின் அடையாளமாக கருதப்படுகிறது. தேங்காய் ஸ்ரீபால் என்றும் அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு நல்ல சந்தர்ப்பத்திலும் தேங்காய் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. பக்தர்கள் நாம் அனைவரும் அறிந்தபடி, பல துர்காமா கோயில்களில் தேங்காய்கள் பலியாகக் கொடுக்கப்படுகின்றன. மேலும் துர்கா தேவியின் வழிபாட்டில் தேங்காய்கள் பயன்படுத்தப்படுகின்றன. குறிப்பாக கலசம் ஒரு தேங்காயை கொண்டு அமைக்கப்படுகிறது. துர்கா மாதா வழிபாட்டில் தேங்காய்களை பயன்படுத்தும்போது நாம் அடிக்கடி சில தவறுகளை செய்கிறோம். பல வகையான தேங்காய்கள் உள்ளன. ஒன்று பச்சையானது, மட்டொன்று உலர்ந்தது, மட்டொன்று தண்ணீரில் நிரப்பப்பட்டது. துர்கா தேவியின் வழிபாட்டில் எப்போதும் தண்ணீர் மற்றும் கட்டிகளுடன் தேங்காய்களை வழங்குங்கள். கலசம் நிறுவலுக்கு ஒரு முழு தேங்காயை பயன்படுத்த வேண்டும். முழு தேங்காய் முழுமை மற்றும் தூய்மையை குறிப்பதால், தேங்காயை உடைக்கவோ அல்லது உடைக்கவோ கூடாது. ஒரு முழு தேங்காய் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை குறிக்கிறது. ஒரு முழு தேங்காய் லட்சுமி தேவியின் பழமான ஸ்ரீபால் என்றும் அழைக்கப்படுகிறது. சாரதிய நவராத்திரியின் போது சாரதிய நவராத்திரியின் போது துர்கா தேவிக்கு கலசம் மண் பானை நிறுவும் போது, முடி மற்றும் தண்ணீருடன் கூடிய ஒரு தேங்காயை மட்டுமே கலசத்தில் வைக்க வேண்டும். அதை கலசத்தின் கீழ் சாய்ந்த நிலையில் வைக்க வேண்டும். காட் ஸ்தபனத்தின் போது கலசம் நிறுவுதல் தேங்காயை ஒருபோதும் செங்குத்தாக வைக்கக்கூடாது. தேங்காய் எப்போதும் கலசத்தின் மேல் சாய்ந்த நிலையில் வைக்கப்படும். மேலும் தேங்காயை நிறுவுவதற்கு முன், அதை ஒரு சிவப்பு துணியில் சுற்றி கலசத்தின் மேல் வைக்கவும். சாஸ்திரங்களின்படி தேங்காய் சரியாகவும் சரியான வகையிலும் கலசத்தில் வைக்கப்பட்டால் மட்டுமே, விரதம் மற்றும் வழிபாடு முழு பலனையும் தரும். பெண்கள் துர்கை தேவிக்கு தேங்காய்களை படைக்க முடியும் என்பதையும், தேங்காய்கள் விதைகள் என்பதால், அவர்கள் அவற்றை ஒருபோதும் அவள் முன் உடைக்கக் கூடாது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதன் பொருள் தேங்காய்களில் விதைகள் உள்ளன, மேலும் பெண்கள் விதை வடிவங்களிலிருந்து குழந்தைகளை பெற்றெடுக்கிறார்கள். எனவே பெண்கள் ஒருபோதும் தேங்காய்களை உடைக்கக்கூடாது. இரண்டாவது பக்தர்கள் கிராம்பு. துர்கை தேவியின் வழிபாட்டில் நாம் அனைவரும் அவற்றை பயன்படுத்துகிறோம். ஆனால் கிராம்புகளை பயன்படுத்தும்போது பலர் ஒரு பெரிய தவறு செய்கிறார்கள். துர்கை தேவிக்கு கிராம்புகளுடன் ஏலக்காயையும் வழங்குவதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். கிராம்புகளுடன் நெய்யை வழங்குவது துர்கை தேவியை பிரியப்படுத்துகிறது. மூன்றாவது துளசி இலைகள். சரதிய நவராத்திரியின் போது துர்கை தேவிக்கு துளசி இலைகளை வழங்கக்கூடாது. துர்கை தேவி வழிபாட்டில் துளசி இலைகளை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. துளசி இலைகளைத் தவிர துர்கை தேவிக்கு துர்கை புல்லையும் படைக்கக்கூடாது.
நவராத்திரியின் போது நீங்கள் விநாயகருக்கு துர்கை புல்லை வழங்கலாம். விஷ்ணுவுக்கு துளசி இலைகளை நிச்சயமாக வழங்கலாம். ஆனால் துர்க்கைக்கு துளசி இலைகளையோ அல்லது துர்கை புல்லையோ ஒருபோதும் படைக்காதீர்கள். துர்க்கைக்கு வெள்ளை பூக்களையும் படைக்காதீர்கள். துர்க்கைக்கு எப்போதும் சிவப்பு பூக்கள் படைக்கப்படுகின்றன. நண்பர்களே, சரதிய நவராத்திரியின் போது செய்யக்கூடிய சில சிறப்பு வைத்தியங்களை நாங்கள் இப்போது உங்களுக்கு சொல்லப்போகிறோம். அவை உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்களை கொண்டுவரக்கூடும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நடைபெறும் இந்த சரதிய நவராத்திரியின் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த முறை இது சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. வேதங்களின்படி இந்த நேரத்தில் துர்கை தேவியை வணங்குவது உங்கள் பாவங்களை நீக்கி, கடவுளின் அருளால் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் அமைதியை அளிக்க உதவுகிறது. இந்த நேரத்தில் எடுக்கப்படும் சில சிறப்பு நடவடிக்கைகள் உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்களை கொண்டுவரும். நவராத்திரியின் இந்த புனிதமான நேரத்தில் செய்தால், உங்கள் வாழ்க்கையில் செல்வ வெள்ளத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு குறிப்பிடத்தக்க நடவடிக்கையைப் பற்றி இப்போது நாங்கள் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். இந்த நடவடிக்கை ஒரு சிறப்பு தாவரத்தின் வேருடன் தொடர்புடையது. இது வேதங்களில் செல்வத்தை ஈர்க்கும் வேராகக் கருதப்படுகிறது. இந்த வேரை உங்கள் வீட்டில் வைத்திருப்பது மிகவும் புனிதமானதாகக் கருதப்படுகிறது. மேலும் என்னை நம்புங்கள், சில நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் தோன்றத் தொடங்கும். உங்கள் வீட்டிற்கு மகிழ்ச்சி வரும், மேலும் உங்கள் வங்கி இருப்பும் அதிகரிக்கும். மகா கும்பமேளாவிற்கு வருகை தந்த முனிவர்கள் மற்றும் துறவிகள் இந்த தாவரத்தின் வேரின் அதிசய பண்புகளைப் பற்றி எங்களிடம் கூறியுள்ளனர். இது சாதாரண வேர் அல்ல. செல்வத்தை ஈர்க்கும் சக்திவாய்ந்த வேர் என்று வேதங்கள் விவரிக்கின்றன. பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஷ் ஆகிய மும்மூர்த்திகள் இந்த வேருக்குள் வசிப்பதாக கூறப்படுகிறது. இந்த ஆலை மிகவும் சக்திவாய்ந்ததாகக் கருதப்படுகிறது. அதன் வேரில் முழு பிரபஞ்சத்தின் சக்தியும் உள்ளது. நண்பர்களே, இந்த ஆண்டு சரதிய நவராத்திரியின் போது இந்த தாவரத்தின் வேரை உங்களுடன் வைத்திருந்தால், அது உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்களை கொண்டுவரும். இந்த நவராத்திரியில் இந்த வேரை கொண்டு வாருங்கள். அப்போது நீங்கள் தேவியின் ஆசிகளை பெறுவீர்கள். அப்போது நீங்கள் செல்வந்தராக மாறுவதை யாராலும் தடுக்க முடியாது. இப்போது இந்த செடியின் வேரை எப்படி சரியாக அணிவது, அது எந்த வகையான செடி என்பதை அறிந்து கொள்வோம். ஆனால் அதற்கு முன், இந்த வீடியோவை உருவாக்குவதற்கும், துறவிகள் மற்றும் முனிவர்களிடமிருந்து தகவல்களை சேகரிப்பதற்கும் எங்கள் குழு நிறைய முயற்சி எடுத்துள்ளது என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். எனவே எங்கள் மன உறுதியை அதிகரிக்க இந்த வீடியோவை லைக் செய்யவும். இந்த சிறப்பு நேரத்தில் துர்கா தேவியின் ஆசிகளை பெற கருத்துகளில் ஜெய் மாதா தி என்று எழுத மறக்காதீர்கள். இந்த செடி மிகவும் அற்புதமானது. இதன் பண்புகள் நமது பண்டைய நூல்களில் பாராட்டப்பட்டுள்ளன. பண்டைய காலங்களில் மக்கள் அதன் மகிமையை நன்கு அறிந்திருந்தனர். மேலும் அவர்கள் அதை கண்டுபிடித்தவுடன், அவர்கள் அதை மதித்து உடனடியாக பொருத்தமான நடவடிக்கைகளை எடுப்பார்கள். வேதங்களின்படி நவராத்திரியின் போது இந்த செடியின் வேரை அணிவது உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதங்களைக் கொண்டுவரும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் அமைதியை கொண்டுவரும்.
நண்பர்களே, உங்களில் பலர் இந்த செடியை சித்ரகா அல்லது அபமார்கா என்று அடையாளம் காணலாம். இந்த செடி மிகவும் நன்மை பயக்கும் என்று கருதப்படுகிறது, குறிப்பாக லட்சுமியை அடைவதற்கு. பிரம்மா, விஷ்ணு, மகேஷ் ஆகியோர் இதன் தண்டு, இலைகள், பழம் மற்றும் வேரில் வசிக்கின்றனர். இந்த செடியின் வேரை சரியாக பயன்படுத்துவது நிச்சயமாக துர்கா தேவியின் ஆசிகளை உங்களுக்கு கொண்டுவரும். இந்த செடி உங்களைச் சுற்றி பொதுவாக காணப்படும், மேலும் வாழ்க்கையின் பிரச்சினைகளை தீர்ப்பதில் மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. அதன் தண்டு, இலைகள், விதைகள், பூக்கள் மற்றும் வேரின் முக்கியத்துவம் பற்றிய முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம். இதன் மூலம் நீங்கள் அதை சரியாக பயன்படுத்தி அதன் அற்புதமான பலன்களை பெறலாம். இப்போது பக்தர்களே, உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சினைகளை எவ்வாறு சமாளிப்பது அல்லது நீங்கள் பணப்பற்றாக்குறையை எதிர்கொண்டால், அதை பற்றி விவாதிப்போம். ஆனால் முதலில், உங்கள் நோய்களிலிருந்து நீங்கள் எவ்வாறு விடுபடலாம் என்பது பற்றி பேசுவோம். நாங்கள் சொல்வது முற்றிலும் சரி. உங்களைச் சுற்றியுள்ளவர்கள், குறிப்பாக உங்கள் பெரியவர்கள், ஏதோ ஒரு வகையில் இந்த தீர்வை நன்கு அறிந்திருக்கலாம். இந்த செடியை எப்படி பயன்படுத்துவது என்பதும் அவர்களுக்கு தெரியும். இந்த செடியில் அனைத்து கடவுள்களும் வசிக்கிறார்கள் என்பதை நாங்கள் உங்களுக்கு முன்கூட்டியே கூறுவோம். நீங்கள் சனியின் சதே சதியில் பாதிக்கப்பட்டிருந்தால், இந்த செடி உங்களுக்கு ஒரு வரமாக இருக்கும், ஏனெனில் இது அதன் விளைவுகளையும் குறைக்கிறது. இப்போது இந்த ஷரதிய நவராத்திரியில் உங்கள் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றும் ஒரு சிறப்பு தாந்திரீக சடங்கு பற்றி பேசலாம். வேதங்களின்படி, ஷரதிய நவராத்திரியின் போது நீங்கள் சிவப்பு அபமார்க் மரத்தின் வேரை வெள்ளி தாயத்தில் அணிந்தால், நீங்கள் பேசும் சக்தியை பெறுவீர்கள். இதன் பொருள் நீங்கள் சொல்வது நிறைவேறும். ஆம் நண்பர்களே, நவராத்திரியின் போது இந்த செடியின் வேரை நீங்கள் அணிந்தால், சரஸ்வதி தேவியே உங்கள் நாக்கில் வசிப்பார். கூடுதலாக, ஷரதிய நவராத்திரியின் போது ஒன்பது நாட்கள் அபமார்க் மரத்தின் வேரை வணங்கி, மந்திரங்களால் அதை பிரதிஷ்டை செய்து, அதை உங்கள் கையில் கட்டுங்கள். அவ்வாறு செய்வது மிகப்பெரிய பிரச்சனைகளிலிருந்து கூட உங்களை விடுவித்து, உங்கள் வாழ்க்கையில் செழிப்பை கொண்டுவரும். குறிப்பாக, உங்கள் வீட்டில் அபமார்க் அல்லது சித்ராத் நடுவது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. எனவே இந்த ஷாரதிய நவராத்திரியில் இந்த அதிசய செடியை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை அனுபவிக்கவும். நண்பர்களே, இன்றைய வீடியோவிற்கு அவ்வளவுதான். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யவும். நீங்கள் ஏற்கனவே சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால் தயவுசெய்து அவ்வாறு செய்யவும். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களின் அறிவிப்புகளை பெற முதலில் பெல் ஐகானை அழுத்தவும். நண்பர்களே, கருத்து பகுதியில் ஜெய் மாதா தி மற்றும் ஜெய் மாதா லட்சுமி என்று எழுத மறக்காதீர்கள்.